பாஜகவின் ஏமாற்று வேலை தமிழகத்தில் எடுபடாது என அதிமுக பொதுச் செயலாளர் edappadi k palanisamy கடுமையாக சாடியுள்ளார். பொள்ளாச்சி நாடாளுமன்ற தொகுதியில் போட்டியிடும் அதிமுக வெற்றி வேட்பாளர் கார்த்திகேயனை ஆதரித்து பொள்ளாச்சி திருவள்ளுவர் திடலில் நடைபெற்ற பிரம்மாண்ட பொதுக்கூட்டத்தில் கழக பொதுச் செயலாளர் பிரச்சாரம் மேற்கொண்டார். அப்போது இந்தியாவிலேயே தமிழகம் முதன்மை மாநிலமாக வருவதற்கு முப்பது ஆண்டு காலம் அதிமுக அரசு பாடுபட்டிருப்பதாக தெரிவித்தார். அதிமுகவை உடைக்க ஸ்டாலின் எத்தனையோ அஸ்திரங்களை எடுத்தார், அவை அனைத்தும் தூள் தூளாக்கப்பட்டுள்ளது என்றார். அதிமுக மூன்றாக போய்விட்டது என்று ஸ்டாலின் கூறுகிறார். அதற்கு இங்கு கூடியுள்ள கூட்டமே பதில் என பொதுச் செயலாளர் தெரிவித்தார்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகம் ஒரு வலிமையான இயக்கம் என்பதை நாம் நிரூபித்து காட்டிக் கொண்டிருக்கிறோம். திரு ஸ்டாலின் பேசுகிறார், அண்ணா திமுக ரெண்டா மூணா போச்சுன்னு. ஸ்டாலின் அவர்களே, பொள்ளாச்சியில் வந்து பாருங்க, அண்ணா திமுகவுடைய கூட்டம் அப்படி இருக்குன்னு. ரெண்டாவும் போல மூணாவும் போல ஒன்னா இருக்கின்றது என்று பொள்ளாச்சி நகரத்திலே குழுமி இருக்கின்ற மக்கள் வெள்ளமே சாட்சி. ஸ்டாலின் அவர்கள் எவ்வளவு முயற்சி பண்ணி பார்த்தார். அம்மா மறைவுக்கு பிறகு இந்த இயக்கத்தை உடைக்க முயற்சி செய்தார், முடக்க முயற்சி செய்தார். அத்தனையும் உங்கள் துணையோடு தவிடுபடியாக்கப்பட்டது. திரு ஸ்டாலின் அண்ணா திமுகவை உடைக்க எத்தனையோ அவதாரத்தை எத்தனையோ ரூபத்தில் எடுத்து பார்த்தார். அத்தனையும் கழக நிர்வாகிகள் தொண்டர் துணையோடு தூள் தூளாக நொறுக்கி எறியப்பட்டது. அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை உருவாக்கியவர் தெய்வ சக்தி படைத்த பொன்மனச்செம்மல் புரட்சி தலைவர் எம்ஜிஆர் ஸ்டாலின் அவர்களே. அதை கட்டி காத்தவர் இதே புரட்சி தலைவி அம்மா. இந்த இருவரும் தலைவர்கள் இந்த தமிழ்நாட்டு மக்களுக்காக இறைவன் கொடுத்த கொடை. நம்முடைய தலைவர்கள் மக்களுக்காக வாழ்ந்தார்கள். சில தலைவர்கள் வீட்டு மக்களுக்காக வாழ்ந்தார்கள். எனவே இன்றைக்கு இதே புரட்சி தலைவர் எம்ஜிஆர், இதே புரட்சி தலைவி அம்மா, இருவரும் தலைவர்கள் இந்த இயக்கத்தை உருவாக்கி கட்டி காத்து நம்மிடம் ஒப்படைத்து விட்டு சென்றிருக்கின்றார்கள். நாம் அத்தனை பேரும் கூட்டு பொறுப்போடு தேர்தல் என்ற போரில் எதிரிகளை ஓட ஓட விரட்டி வெற்றி கொடியை நாட்டுவோம்.
அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தமிழகத்திலே முப்பது ஆண்டு காலம் ஆட்சி செய்த கட்சி. இன்றைக்கு எத்தனையோ தலைவர்கள் இங்கே வந்து பேசுகிறார், அதை செய்வேன் இதை செய்வேன் என்று சொல்லுகிறார். ஆக்கி வைத்த ஆக்கி வைத்த சாதத்தை சாப்பிடுவதை போல முப்பது ஆண்டு காலம் நம்முடைய தலைவர்கள், அம்மாவுடைய அரசு இரவென்று பகலென்று பாராமல் மக்களுக்கு உழைத்து இன்றைக்கு தமிழகம் இந்தியாவிலேயே ஒரு முதன்மை மாநிலமாக வருவதற்கு அண்ணா திமுக அரசு பாடுபட்டது. ஓராண்டு இரண்டு அல்ல, முப்பது ஆண்டு காலம் உழைத்த உழைப்பு அண்ணா திமுக அரசு. அதனால் தமிழகம் அனைத்து துறைகளிலும் அகில இந்திய அளவிலே உயர்ந்து நிற்கின்றது.
தமிழக பாஜக தலைவருக்கு பேட்டி கொடுப்பது மட்டும்தான் வேலை என்று கூறிய பொதுச் செயலாளர், பேட்டி கொடுத்து வாக்குகளை கவர முயற்சிக்கும் அவரது திட்டம் தமிழகத்தில் எடுபடாது என விமர்சித்தார். டெல்லியில் இருந்து தலைவர்கள் தமிழ்நாட்டிற்கு வந்து செல்கிறார்கள், அதனால் மக்களுக்கு என்ன பயன் என்று கேள்வி எழுப்பினார். எத்தனை தலைவர்கள் பிரச்சாரத்திற்கு தமிழ்நாட்டிற்கு வந்தாலும் அதிமுகவை ஒன்றும் செய்ய முடியாது என்று பொதுச் செயலாளர் சூளுரைத்தார்.
புதிதாக ஒரு தலைவர் வந்திருக்கிறார். இதுல பாரதிய ஜனதா கட்சியில அவர் யாருன்னு உங்களுக்கு தெரியும். பிளைட்ல ஏறும்போது பேட்டி கொடுப்பார், இறங்கும் போது பேட்டி கொடுப்பார். பேட்டி கொடுப்பதுதான் அவருடைய வேலை. பேட்டி கொடுத்து தலைவர் மக்களை ஈர்க்க பார்க்கிறார். இன்றைக்கு தலைவர்கள் பல வழியிலே மக்களை சந்திப்பார்கள். ஆனால் இந்த தலைவர் டெக்னிக்கா அப்பப்போ பேட்டி கொடுத்து கொடுத்து மக்களை நம்ப வைத்து வாக்குகளை பெற முயற்சிக்கிறார். அது ஒன்றும் தமிழ்நாட்டு மக்களிடத்தில் எடுபடாது. இங்கு உழைக்கின்றவர்களுக்கு தான் மரியாதை உண்டு. உழைக்கின்ற கட்சி அண்ணா திமுக கட்சி, மக்களுக்கு நன்மை செய்த கட்சி அரசாங்கம் அண்ணா திமுக அரசாங்கம். நீங்கள் எவ்வளவு பேட்டிகள் கொடுத்தாலும் ஒன்றும் எடுபட போவதில்லை. ஏன் நாங்க நினைச்சா பேட்டி கொடுக்க முடியாதா? தினந்தோறும் கொடுத்துக்கிட்டே இருக்கலாம். அதனால நாட்டு மக்களுக்கு என்ன பயன்? எப்பொழுது எதை சொல்ல வேண்டுமோ அப்பொழுது அதை சொன்னால் அது மக்களிடத்திலே நம்பிக்கை கிடைக்கும். எல்லாவற்றிற்கும் பேட்டி, எதுவுமே இல்லை என்று சொல்வதற்கா இல்லை. ஆனா அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்த வரைக்கும் தொண்டன் முதல் நிர்வாகி வரை மக்களுக்கு உண்மை செய்வதை மட்டும் வாக்குறுதியாக கொடுப்பார்கள்.
அது ஐஎஸ்ஐ மாதிரி அதிமுகவுக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதியை நிறைவேற்றுகின்ற ஒரே கட்சி அதிமுக கட்சி, அதிமுக அரசாங்கம். மத்தியிலிருந்து அடிக்கடி தமிழ்நாட்டுக்கு வந்துட்டு போயிட்டு இருக்கிறாங்க. அதனால என்ன பிரயோஜனம்? வர்றவங்க ஏதாவது ஒரு திட்டத்தை கொடுத்து அதனால மக்கள் நன்மை பெற்றிருந்தா பிரயோஜனம் உண்டு. அதை விட்டுட்டு நேரா ஏரோப்ளான் வந்து இறங்குறாங்க, ரோட்ல போறாங்க, அதோட முடிஞ்சு போச்சு கதை. மக்கள் ஓட்டு போட்டுருவாங்களா? என்ன தமிழ்நாட்டு மக்கள் என்ன சாதாரணவர்களா? அறிவு திறன் படைத்தவர்கள். எது சரி தவறு என்று எடை போட்டு பார்த்து தீர்ப்பளிக்கக்கூடிய மக்கள் தமிழ்நாட்டு மக்கள். இந்த ஏமாற்று வேலையெல்லாம் ஒண்ணு எடுபடாது தமிழகத்திலே. நாங்க கஷ்டப்பட்டு முப்பது ஆண்டு காலம் சிறப்பான ஆட்சி அடைத்து பல்வேறு திட்டங்களை கொண்டு வந்து நிறைவேற்றி இன்றைக்கு அதிமுக ஆட்சியிலே நிறைய நன்மைகள் மக்களுக்கு கிடைத்திருக்கின்றது, கிராமத்திலிருந்து நகரம் வரை. இப்படிப்பட்ட சூழ்நிலையில யாரோ வந்து ஏதேதோ பேசி மக்களை குழப்பி அந்த குழப்பத்திலே அரசியல் ஆதாயம் தேட முயற்சிக்கின்றார் முயற்சிக்கிறார்கள். அது ஒருபோதும் நடக்காது தமிழகத்திலே.
தமிழ்நாட்டை ஸ்டாலின் உட்பட நான்கு முதலமைச்சர்கள் ஆள்வதாகவும் அவர்கள் தமிழகத்தை அலங்கோலப்படுத்தி வருவதாகவும் கழக பொதுச் செயலாளர் விமர்சித்தார். விடியா திமுக அரசு ஆட்சிக்கு வந்து மூன்று ஆண்டுகளில் என்னென்ன திட்டங்களை கொண்டு வந்தோம் என்று பட்டியலிட முடியுமா என்று கேள்வி எழுப்பிய கழக பொதுச் செயலாளர், விடியா திமுக அரசு மின் கட்டணத்தை உயர்த்தியதால் சிறு குறு தொழில்கள் கடுமையாக பாதிக்கப்பட்டிருப்பதாகவும் தெரிவித்தார்.
இந்த பொள்ளாச்சி நகரம், உடுமலைப்பேட்டை நகரம், இப்படி இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட நகரத்தில் இருக்கின்ற வீடுகளுக்கெல்லாம் வீட்டு வரி நூறு சதவீதம் உயர்த்திட்டாங்க. இந்த வீடு இருக்குதுன்னா கடந்த காலத்துல ரெண்டாயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டினா இப்ப நாலாயிரம் ரூபாய் வீட்டு வரி கட்டணும். கடவரி ஏற்கனவே நீங்க ரெண்டாயிரம் ரூபாய் கடவரி கட்டிட்டு இருந்தா இப்ப நூத்தி ஐம்பது சதவீதம் உயர்ந்து ஐயாயிரம் ரூபாய் கடவரி கட்ட வேணும். குடிநீர் வரி உயர்த்திட்டாங்க. பத்தாவதுக்கு குப்பை வரியும் போட்டாங்க. வரி போடாதே கிடையாது. இப்படி வரி மேல வரி போட்டு மக்கள் மீது மிகப்பெரிய சுமையை சுமைத்த அரசாங்கம் விடியா திமுக அரசாங்கம். அதே போல மின் கட்டணம் ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் உயர்ந்து போச்சு. ஐம்பத்தி ரெண்டு சதவீதம் மின் கட்டண உயர்வு. முதல்ல நீங்க ஆயிரம் ரூபாய் மின் கட்டணம் கட்டிட்டு இருந்தீங்களா, இப்ப ரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய் மின் கட்டணம் செலுத்த வேணும். அப்புறம் கடையில பீக் அவர் ஆறு மணியிலிருந்து ஒன்பது மணி வரைக்கும் அந்த பீக் அவர் வைத்து இரண்டு மடங்கு கட்டணம் செலுத்த வேணும். அதோட இந்த பகுதியில சிறு குறு நடுத்தர தொழில், இந்த மாவட்டத்தை இந்த நாடாளுமன்ற தொகுதிக்கு உட்பட்ட பகுதியில பல இடத்துல சிறு குறு நடுத்தர தொழில் நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது. அந்த இந்த விடியா திமுக ஆட்சி பொறுப்பேற்ற பிறகு இந்த தொழிலெல்லாம் நலிவடைந்து வந்து கொண்டிருக்கிறது. இதற்கு மின்கட்டண உயர்வால் இந்த தொழில் பாதிக்கப்படுகிறது. அவர்கள் தொடர்ந்து மூன்று மாத காலம் இந்த நிறுவனத்தைச் சேர்ந்தவர்கள் போராட்டம் நடத்தி கொண்டிருந்தார்கள். அண்ணா திமுகவும் ஆதரவு கொடுத்தது. இந்த அரசு கண்டுகொள்ளவில்லை. சிறு குறு நடுத்தர தொழில் தான் அதிகமான பேர் தொழில் தொழிலாளர்கள் பணிபுரிந்து வருகிறார்கள். ஆக சிறு குறு நடுத்தர தொழில் பாதிக்கப்படுகின்ற பொழுது அதில் பணிபுரிந்த தொழிலாளர்களுக்கு வேலை இழக்கக்கூடிய அபாயம் ஏற்பட்டுவிட்டது. இந்த